ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 871. ஓம் ஸ்ரீகண்டாய நமக. சிவபெருமானுக்கு நமஸ்காரம். ஸ்ரீகண்டன் என சிவபெருமான் அழைக்கப்படுகிறார். ஸ்ரீ என்பது சௌந்தரியத்தையும் செழிப்பையும் குறிக்கிறது. சிவபெருமான் பொன்னார் மேனியன், ஒப்பில்லா அழகுடையவர். அமிர்தம் கிடைப்பதற்காக பாற்கடலை கடைந்த போது முதலில் வெளிவந்தது உலகத்தையே எரித்து விடக்கூடிய ஆலகால விஷம். தேவர்கள் மகாதேவனை சரணடைந்து தங்களையும் உலகத்தையும் விஷத்தின் தாக்கத்திலிருந்து காத்தருள வேண்டும் என்று துதிபாடி பிரார்த்தனை செய்தனர். மிகவும் இலகிய மனமுள்ள சர்வேஸ்வரன் உமாதேவியிடம் நான் காப்பாற்ற வேண்டும் என கூறி விஷம் முழுவதையும் தமது உள்ளங்கையில் சேகரித்து அப்படியே விழுங்கிவிட்டார். விஷம் நீல நிறத்துடன் உமாமகேஸ்வரனின் தொண்டையில் தங்கியது. ஈசனுடைய கழுத்து நீல நிறமாகியது. நீலகண்டன் நீலகிரீவன் ஆனார். அது அவருடைய அபார கருணை, சரணடைந்தவர்களை காப்பதற்காக தியாகம் ஆகியவற்றை எடுத்து காட்டுகிறது. ஸ்லோகம் 872. ஓம் ஸ்ரீஹராய நமக. செல்வம் கொளிக்கச் செய்யக்கூடியவருக்கு நமஸ்காரம். பாபாவிடம் வந்த பல்லாயிரக்கணக்கான மக்களில் பெரும்பாலோர் பாமரர்கள், தனம் இல்லாதவர்கள். சீரடி கிராமவாசிகள் பலர் பற்றாக்குறையில் வாழ்ந்து வந்தவர்கள்தான். பாபா அவர்கள் வறுமையால் பாதிக்கப்படாத அளவுக்கு அவர்களுடைய தேவைகள் கிடைக்கச் செய்தார். வறுமையில் இருந்தால் ஆன்மீகத்தில் பக்தி வழியில் மனம் செல்லாது. ஆகவே பாபா தமது பக்தர்களுக்கு தேவையானவை கிடைக்கச் செய்து வந்தார். என்னுடைய பக்தன் வீட்டில் உணவுக்கோ உடைக்கோ பஞ்சம் இருக்காது என்பது பாபாவின் சத்திய திருவாக்கு. பக்தர்களின் அனுபவங்களிலிருந்து இந்த உறுதிமொழி எவ்வளவு சத்தியமானது என்பதை அறியலாம். கடவுளை நம்பினார் கைவிடப்படார் என்பது முதுமொழி. பாபாவின் பக்தர்களுக்கு பாபா கடவுள். ஆகவே அவரை நம்பினவர்கள் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டார்கள். ஸ்லோகம் 873. ஓம் ஸ்ரீமதே நமக. லக்ஷ்மி தேவியின் அனுகிரகம் பெற்றவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ அல்லது லக்ஷ்மி தேவி பகவான் ஸ்ரீமன் நாராயணனுடைய கருணை தயையின் வடிவம். பகவானிடம் சரணடைந்து முழு மனதுடன் பக்தி செய்பவருக்கு பகவானுடைய தயை பாய்கிறது. அதாவது ஸ்ரீ அல்லது லக்ஷ்மி தேவி அந்த பக்தனின் உள்ளத்தில் வீற்றிருக்கும் பகவானுடைய இதயத்தில் வீற்றிருந்து அருள் புரிகிறாள்.
மனைவியையும் விட்டுவிட்டு ஸ்ரீராமனுக்கு சேவை செய்வதே பிறவி பயன் என்று ஒரு கணம் கூட தூங்காமல் ஸ்ரீராமனுக்கு எல்லாவித கைங்கரியங்களையும் செய்த இளைய பெருமாளை வால்மீகி முனிவர் லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்ன என போற்றுகிறார். எப்போது பாபா விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இருந்த ஹரி அவருடைய இதயத்தில் இறங்கிவிட்டதாக கூறினாரோ அப்போதே அவரை நோக்கி லட்சுமி தேவியின் அனுகிரகம் பெருகி வந்தது. அந்த அனுகிரக சக்தியே பாபாவை உறுதிபட என் வீட்டில் உணவுக்கோ உடைக்கோ குறைவு இருக்காது என கூற வைத்தது. ஸ்ரீதேவியின் தயை எத்தகையது, ஏற்றமுடையது என்பதை வேதாந்த தேசிகன் எனும் ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர் 100 ஸ்லோகங்களில் போற்றியுள்ளார். தயாசதகம் என்ற அந்த துதி ஒப்புயர்வற்றது. ஸ்லோகம் 874. ஓம் சிரேஷ்டாய நமக. மிகவும் உயரியவருக்கு நமஸ்காரம். பாபா மிகவும் உயரியவர் என சொல்வதற்கு அவசியமே இல்லை. அவர் அப்படி மிகவும் உயரியவராக இருப்பதால் தான் கோடிக்கணக்கான மக்கள் அவரால் வசீகரிக்கப்படுகிறார்கள். பாபா எதில் மிக உயரியவர்? ஞானிகள், சித்தர்கள், சத்குருக்கள், மகாத்மாக்கள் என இவர்களுள் பாபா யாராக இருந்தாலும் அவர்களுள் அவர் சிரேஷ்டர் அல்லது தலையாயவர். நிறைகுடம் தழும்பாது என்று ஒரு பழமொழி. பாபா அப்படி தலை சிறந்தவராக இருந்தாலும் தம்மிடம் அன்றாடம் வந்து போய் கொண்டிருந்த மக்களுடன் சகஜமாக எளிமையாக உரையாடி வந்தார். அப்படி எளிமையாக இருந்ததால் தான் பலதரப்பட்ட மக்களும் எந்தவித தயக்கம் இல்லாமல் அவரை நெருங்கி பயனட முடிந்தது. மிக உயர்ந்தவர், ஆனால் மிக உயர்ந்தவர் என சிறிதளவும் அவர் காட்டிக்கொள்ளவில்லை. ஆகவேதான் நரசிம்ம சுவாமிஜி பாபாவை விசேஷமாக குறிப்பாக சிரேஷ்டர் என்று போற்றுகிறார். ஸ்லோகம் 875. ஓம் ஸ்ரேயோ விதாயகாய நமக. உயரிய நலன்களை அளிப்பவருக்கு நமஸ்காரம். மக்களுக்கு எத்தனை எத்தனையோ தேவைகள், கிடைத்து விட்டால் அது நலம், கிடைக்காவிட்டால் என்ன வேண்டிக் கொண்டும் கிட்டாமல் போய்விட்டதே என ஏக்கம். ஒரு கணம் வரம் வேண்டுதலுக்கு பாபா கடவுள் செவிசாய்க்கவில்லையே என ஒரு தாபம், கிடைத்து விட்டால் மகிழ்ச்சி. பாபா கடவுள் அருள் புரிந்து விட்டார். ஆனால் பின்னாலேயே மற்றும் ஒரு கோரிக்கை. சம்சாரத்தில் ஒவ்வொருவருக்கும் எவ்வளவோ தேவைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். எப்போது திருப்திப்படும்? பாபா அளிக்கும் நலனின் சிறப்பே தனியானது. ஒரு பக்தனுடைய தேவையை கிட்டச் செய்து அவனுக்கு நலன் அளிக்கும் போது அவனையும் அறியாமல் அத்துடன் ஒரு கொக்கி பக்தனுக்கு ஒருவித பக்தி உணர்வு, நன்றி உணர்வு ஏற்பட்டு நாளடைவில் அது வலுவடைந்து அவன் ஆன்மீக பாதையில் அடியெடுத்து வைக்கிறான். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.